சிவாய நம. உபாசன சக்தி. உலகின் தோன்றிய ஆதி மனிதன் மிருக வாழ்க்கை நடத்தினான். பின் இயற்கை சீற்றங்களை கண்டும் வேற்று மனித கூட்டங்களை கண்டும் மிருகங்களை கண்டும் பயந்தான். அந்த பயத்தின் காரணமாகவே தெய்வ வழிபாடு உலகில் தோன்றியது. ஆவி வணக்கம், மர வணக்கம், மிருக வணக்கம், தனி மனித வணக்கம், தெய்வ வணக்கம் என அவரவர்களுக்கு தோன்றிய எண்ணம்படி சிலைகள் வடித்து வழிபட்டனர். இன்றைக்கும் வழிபட்டு வருகின்றனர். பிற்காலத்தில் வந்த எத்தனையோ மகான்கள் ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவை பற்றியும் அதை அடையும் மார்க்கங்களை எடுத்து கூறியும் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. தற்கொலை செய்து கொண்டவர்களையும் கொலை செய்யப்பட்டவர்களையும் விபத்தில் மாண்டவர்களையும் போரில் மாண்டவர்களையும் சதி என்னும் தீக்குளித்து மாண்டவர்களையும் கன்னியாக இருந்தவர்களையும் காவல் தெய்வமாக எண்ணி மக்கள் வழிபட்டு வருகின்றனர். அவைகளுக்கு திருவிழா எடுத்தும் பலிகளும் கொடுக்கின்றனர். சமீப காலத்தில் அவதரித்த ஜோதி ராமலிங்க சுவாமிகள் அன்பின் மூலமும் தயை என்னும் இரக்க குணம் மூலமும் ஜோதி வழிபாட்டின் மூலமும் அரும்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசிக்கலாம் என உபதேசித்தார்கள். அதையும் ஒரு சிலரை ஏற்றுக்கொண்டனர். கடை விரித்தோம் கொள்வார் இல்லை, கட்டிவிட்டேன் என மன வருத்தப்பட்டனர். ஆண்டாண்டு காலமாக மக்கள் ஒரு வழிபாட்டின் நம்பிக்கை வைத்துள்ள போது அது மாற்றுவது எளிதல்ல என பல மகான்கள் அனுபவத்தில் கண்டனர். வெகுஜன அபி அபிப்பிராயத்துக்கு தகுந்தபடி மத தலைவர்களும் மதங்களும் வளைந்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆன்மீகத்தில் எல்லோரும் உடனே ஒரு உயர்நிலையை அடைவார்கள் என எதிர்பார்க்க முடியாது. படிப்படியாக தான் அடைய முடியும் என்பது அனுபவத்தில் கண்ட உண்மை. சிறு குழந்தைக்கு விளையாட பலவித பொம்மைகள் கொடுக்கின்றோம். சிறு குழந்தைகள் அந்த பொம்மைகளை குளிப்பாட்டி ஆடை அணிவித்து பின் ஆகாரம் ஊட்டுகின்றது, திருப்தி அடைகின்றன. வயதான பின் தான் அவைகள் பொம்மைகள் என்ற அறிவு பின் ஏற்படுகின்றது. ஆன்மீகத்தில் உள்ள சிறு குழந்தைகளும் சில விக்கிரக வழிபாட்டை முக்கியமாக கருதி வழிபட்டு இறுதியில் அவைகளை விட்டு வாசி யோகம் அல்லது ஆத்ம விசாரணை என்னும் நிலைக்கு வருகின்றனர். அவரவர் மனோநிலை மற்றும் திடமான நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உலகம் மற்றும் இறை சக்தி செயல்படுகின்றது. நம்பிக்கை என்னும் கோட்பாடு அனைத்து மதங்களிலும் உண்டு. மதங்களின் முதலீடே நம்பிக்கைதான். என்றைக்கு ஒரு மனிதன் தன் நம்பிக்கையை இழக்கின்றானோ அன்றே எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றான். ஹிட்லருக்கு அசாத்தியமான தன்னம்பிக்கை இருந்தது. அதனால்தான் உலகப் போரில் இறங்கி உலகத்தையே ஒரு கலக்கு கலக்கினார். மகாத்மா காந்திக்கு அகிம்சையின் மேல் அதீத நம்பிக்கை. அதன் விளைவாக தான் விடுதலை போரில் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். மேலை நாட்டு விஞ்ஞானமும் இந்திய நாட்டின் ஆன்மீகமும் இணைந்து இந்தியா இனி ஒரு வல்லரசாக மாறும் என்பது சுவாமி விவேகானந்தரின் நம்பிக்கை. அதுவே அவரது தீர்க்க தரிசனமாக வெளிப்பட்டது. நாளைக்கு நமக்கு நல்ல காலம் பிறக்கும் என்ற நம்பிக்கையில்தான் மனிதன் காலத்தை கடக்கின்றான். அனைத்து மத பரிகாரங்களும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செயல்படுகின்றன. உபாசன தெய்வங்களில் விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர், கருடன், காளி, வராகி, மைக்கேல் என பல சக்திகளை வணங்குகின்றனர். அவைகளின் அருளை பெற பல வகை உபாயங்களை கையாளுகின்றனர். விநாயகர் எனப்படும் யானை அனைத்து மதங்களுக்கும் பொதுவானது. ஆனை முகன் வழிபாடு உலகம் முழுவதும் உண்டு. விநாயகரை வணங்காமல் எந்த தேவதை வழிபட்டாலும் சிக்கலில் மாட்டி தவிப்பர். அநேக துறவிகள் கணபதியை வணங்காதால் தான் மாயை என்னும் பெண்கள் சிக்கலில் சிக்கி அவமானம் அடைந்தனர். ஒரு மனிதன் பிறந்தது முதல் இடுகாடு சென்ற பிறகும் விநாயகர் வழிபாடு பல கட்டங்களில் நடக்கும். வெள்ளருக்கு வந்து சூரியனுடைய சக்தியை பெற்றிருப்பதால் ஒவ்வொரு வீட்டிலும் வெள்ளருக்கு விநாயகர் வைத்திருப்பது நல்லது. விநாயகரை தவிர மற்ற தெய்வங்கள் மந்திரம் சொல்லி வழிபடுவார்கள். பல கஷ்டங்களை அடைந்தனர். அநேகருக்கு மனைவி மக்கள் இல்லாது போயிற்று. ஏராளமான ஏராளமான பேர் கைப்பொருளையும் இழந்தனர். நிறைய பேர்களுக்கு சித்த பிரமை பிடித்துவிட்டது. காரணம், மேற்படி தெய்வங்கள் என சொல்லப்படுபவை இறந்த ஆவி நிலைகளே. அவைகள் மந்திர சக்திக்கு கட்டுப்படுவது அபூர்வம், மேலும் அபாயம் நிறைந்தது. சில அருளாளர்களிடமும் ஞானிகளிடமும் யோகிகளிடமும் இவை தானாக வந்து ஏவல் செய்யும். ஒருவன் காளியின் அருளை பெற வேண்டுமானால் ராமகிருஷ்ண பரமஹம்சரை வணங்கினால் போதும். ஒருவன் ஆஞ்சநேயரின் அனுகிரகத்தை பெற வேண்டுமானால் ஸ்ரீராமரை வணங்கினால் போதும். கருட உபாசனையில் சித்தி பெற வேண்டுபவர் கிருஷ்ணர் மந்திரம் ஜெபித்தால் போதும். அயங்கிரிவர் அருளை பெறைய அடைய விருப்பம் உள்ளவர்கள் ராகவேந்திராவை பூஜித்தால் போதும். சக்தி வழிபாடு வேண்டுபவர்கள் ஆதிசங்கரரை வணங்கினால் போதும். திருமூலரை வணங்கினால் சிவகணங்கள் வசியப்படும். இயேசுவை வணங்கினால் மைக்கேல் தேவதை வந்து பணிந்து நிற்கும். அல்லாவை தொழுதால் மலக்குகள் நீங்கள் இட்ட கட்டளையை செய்யும். அனைத்து தேவதைகளையும் அஷ்ட கர்மம் என்னும் எட்டு வித செயல்களையும் செய்யும். அதில் நமக்கு வேண்டியது அகாஸ் ஆகர்ஷணம் எனும் சித்தி. அந்த ஆகர்ஷணத்திலும் தன ஆகர்ஷணம் தான் அனைத்து மக்களாலும் விரும்பப்படுகின்றது. பணம் இருந்தால்தான் அநேக காரியங்கள் நடைபெறும். பண நெருக்கடியால் ஐக்கிய நாட்டு சபையே திண்டாடுகின்றது. மனிதன் என்பவனுக்கு ஆசை வேண்டும், அதனால்தான் ஊக்கம் ஏற்படும். பேராசை கூடாது. பேராசை பெரு நஷ்டம் மற்றும் பேரழிவு உண்டு பண்ணும்.
உங்களுடைய உபாசன தெய்வத்திடம் நேர்வழியில் எனக்கு பொருள் வேண்டும் என வேண்டலாம். மற்றவர் உடைமைகளை குறிப்பிட்டு வேண்டினால் அதனால் ஆபத்து உண்டாகலாம். நாம் செய்யும் நல்ல தொழில்கள் தனம் கிடைத்தால் போதும், நல்லவர்கள் பணம் கிடைத்தால் போதும். நல்லவர்கள் பணம் நமக்கு வர பிரார்த்திக்க வேண்டும். இதுதான் நீடித்து நிற்கும். மேலும் நமக்கு வரும் பொருளில் நம்மால் இயன்றவரை வீடு வாசல் இல்லாததற்கு அன்னம் தானம் செய்தால் வேண்டும். தானம் தருமங்கள் இல்லாத நாடு விரைவில் அழியும். அன்னதானத்தை விட சிறந்த யஞ்சனமோ பூஜையோ யோகமோ கிடையாது. நீங்கள் இறைவனை எந்த ரூபத்தில் வணங்கினாலும் மூலாதார சக்தி எனும் குண்டலினி சக்தி தான் செயல்படுகிறது. அது புற உலகில் உள்ள ஐம்பூத சக்திகளையும் உங்களுக்குள் கீழ்ப்படிய வைக்கின்றன. நற்சிந்தனை, நற்செயல்கள், இரக்க குணம் உள்ளவர்கள் மட்டும் நல்ல பயனை அடைவார்கள். தரையிலிருந்து ஜபம் செய்வதை விட மாடியிலிருந்து மனதால் ஜபம் செய்தால் பலன் அதிகரிக்கும். ஜபம் செய்யும் போது ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணீர் வைத்துக் கொள்ளவும். ஜபம் முடிந்ததும் அதனை குடித்தால் மந்திர ஒளி அலைகள் உங்களுக்குள் பதிந்துவிடும். உபா உபாசன சக்திக்கு தீப தூப நைவேத்தியம் வேண்டும். சங்கீதத்தின் மூலம் உபாசன சக்தியை பெறலாம். சைவ உணவு உண்டு சாந்தமான தெய்வங்களை வணங்குவதும் நல்லது. ஒரு நபர் பல தெய்வங்களை உபாசனை செய்யக்கூடாது. சிவ சிவபிச்சி. திருச்சிற்றம்பலம்.